ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்க, டெய்லி 10 கொஸ்டின்ஸ் தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோங்க பிஜிடிஆர்பியில். அதில் இன்னைக்கு தமிழில் 10வது கொஸ்டின் தான் நம்ம வந்து பார்க்க போறோங்க. ஓகேங்களா? 10th question தான் பார்க்க போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு மேலே நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கோம். ஓகேங்களா? சரிங்க, நம்ம வேகமாக லாஸ்ட் ஒரு கேள்வி கேட்டிருந்தோம். அதுக்கான ஆன்சர் நம்ம பார்த்துட்டு இந்த வீடியோக்குள்ள போயிடலாம் பாருங்க. தாஜ்மஹாலின் பளிங்கு கற்கள் மஞ்சள் நிறமாக மாற காரணம். ஸோ தாஜ்மஹாலோட பளிங்கு கற்கள் படிப்படி எப்படி மாறுதுங்க? ஸோ மஞ்சள் நிறமா மாறுது. அது மாறத்துக்கான காரணம் அப்படின்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா சல்ஃபர் மற்றும் நைட்ரஜன் ஆக்சைடுகள். ஓகேங்களா? சி தாங்க இதுக்கான ஆன்சர். சல்ஃபர் மற்றும் நைட்ரஜன் ஆக்சைடுகள் தான் வந்து அதற்கான காரணங்க. ஓகேங்களா? ஏன்னா அந்த இடத்துல தாஜ்மஹாலுக்கு பத்திர மதுரா எண்ணெய் நிலையம் அப்படின்ற ஒரு எண்ணெய் கம்பெனி ஒன்று இருக்கும். அந்த இடத்துல தான் அந்த கேஸ் வந்து லீக் ஆகுது. அங்கிருந்து வரக்கூடிய அந்த படிவுகளால தான் அந்த பளிங்கு கற்கள் வந்து படிய ஆரம்பிச்சு மஞ்சள் நிறமா மாறுது. ஓகேங்களா? ஸோ ஆக்ரா, உத்தரப்பிரதேசத்தில் உள்ள ஆக்ரால அந்த மதுரா எண்ணெய் நிறுவனத்துல இருந்து தான் அந்த கரு வருதுங்க. ஓகேங்களா? சரி, அடுத்து பார்க்கலாம் பாருங்க. ஸோ இந்த வீடியோக்கான 10 கொஸ்டின்ஸ் முதல்ல பார்த்துடலாம். ஸோ நம்ம அப்படியே கண்டினியூ தான் பண்ணுகிறோம். இப்போ ரெண்டாவது யூனிட் பார்த்துட்டு இருக்கோம். ஓகேங்களா? ரெண்டாவது அலகு. சரி, ஃபர்ஸ்ட் கொஸ்டின். இலைகளின் மீதும் நீர்நிலைகளின் மீதும் உராய்ந்து மிகுந்த பிராணரசத்தை எங்களுக்கு கொண்டு கோடு. இதில் அடிகோடிட்ட சொல்லின் பொருள் எது? ஸோ எந்த அடிகோடிட்டு இருக்கு பாருங்க. பிராணரசம் அப்படின்ற இடம் தான் அடிகோடிட்டப்பட்டிருக்கு. அப்ப பிராணரசம் அப்படின்றது என்னதுங்க? சூப்பர், ஆக்சிஜன் O2, உயிர் வலியை தான் குறிக்குது. அப்ப இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? பி தான் இதுக்கான ஆன்சர், ஆக்சிஜன் உயிர் வலி. அடுத்து கூற்றை கவனி. பாரதியார். ஸோ பாரதியார் சார்ந்த 3 கூற்றுகள் இருக்குங்க. சரி, எது கூற்று 1 2 சரியா, இல்லை 2 3 சரியா, இல்லை 1 3 சரியா, இல்லை அனைத்தும் சரியான்னு பாருங்க பார்க்கலாம். நீடுதுயில் நீக்க பாடி வந்த நிலா, சிந்துக்கு தந்தை, எட்டயபுர ஏந்தல். ஸோ அப்போ 3 கூற்றுகள் இருக்குங்க. ஓகேங்களா? அப்போ நீடுதுயில் நீக்க பாடி வந்த நிலா, சிந்துக்கு தந்தை, எட்டயபுர ஏந்தல், இது மூணுமே வந்து கரெக்டு தான். அதனால இது என்னதுங்க? அனைத்துமே சரி. டி தான் வந்து இதுக்கான ஆன்சர், அனைத்துமே சரி. அடுத்து பாரதியாருடன் தொடர்பற்றது எது? ஏன்னா நான் தனித்தனி கேள்வியே கேட்கலீங்க. ஏன்னா ஒரு ஒரு கேள்வியும் கேட்டு அதுக்கு பாரதியார் பாரதியார் ஆன்சர் பண்றதோட ஸோ ஒரே கொஸ்டின்ல வச்சுட்டா நம்ம அடுத்த டாபிக் போயிடலாம். ஆனால் நான் பண்ணிட்டேன், ஒரே ஒரு கொஸ்டினா வச்சுட்டேன். பாரதியாருடன் தொடர்பற்றது எது? 4 கூற்றுகள் இருக்கு பாருங்க. இதுல எது தவறா இருக்கு அப்படின்றத நீங்க கெஸ் பண்ணுங்க. நான் ஒண்ணு ஒன்னா சொல்றேன். கேலி சித்திரம் மற்றும் கருத்து படங்களை உருவாக்கியவர். ஆமாங்க, கூற்று 1 கரெக்டு தான். சமுதாய ஏற்றத்தாழ்வுகளையும் பெண்ணடிமைத்தனத்தையும் எதிர்த்து தம் பாடலில் எழுதியவர். ஆமா, இதுவும் கரெக்டு தான். கண்ணன் பாட்டு, பாப்பா பாட்டு, ஆத்திச்சூடி ஆகிய நூல்களை எழுதியுள்ளார். தவறுங்க.
ஏன்பா அப்படின்னா கண்ணன் பாட்டு கரெக்டு தான், பாப்பா பாட்டு கரெக்டு தான். ஆத்திச்சூடி அப்படின்றது புதிய ஆத்திச்சூடி. என்னதுங்க? புதிய ஆத்திச்சூடியை தான் அவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு, எழுதியிருக்காரு. ஓகேங்களா? அப்ப ஆத்திச்சூடி அப்படின்றது வராது, புதிய ஆத்திச்சூடி அப்படின்னு வரணும். அப்ப இங்க இந்த கூற்று தவறா இருக்கு. இந்தியா சுதேசமித்திரன் முதலியவற்றின் ஆசிரியராக பணியாற்றியுள்ளார். இந்த கூற்று கரெக்ட் தான். அப்ப இங்க சி தான் தவறா இருக்கு. அப்ப சி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். வசன கவிதையை தமிழில் அறிமுகம் செய்தவர் யார்? வசன கவிதையை தமிழில் அறிமுகம் செய்தவர் யார்? ஸோ உரைநடை கவிதையை, உரைநடையும் கவிதையும் இணைத்து இந்த யாப்பு கட்டுகளுக்கு அப்பாற்பட்டு உருவாக்கப்படுறதா வசன கவிதைகள். அதை வந்து தமிழ்ல வந்து அறிமுகப்படுத்தியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாருங்க? சூப்பர், பாரதியார். ஏதாங்க இதுக்கான ஆன்சர். வசன கவிதைகளை தமிழில் அறிமுகப்படுத்தியவர் பாரதியார். இது அப்படியே படிப்படியாக வளர்ந்து புது கவிதை அப்படின்ற ரேஞ்சுக்கு வந்து மாறி இருக்கும். அடுத்து பொருந்தா இணை எது? பாருங்க, சொற்பொருள் இருந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல எது பொருந்தாம இருக்கு அப்படின்றத நீங்க கெஸ் பண்ணுங்க. சூப்பர். அடுத்து இயல் படிச்சவங்க இதெல்லாம் டக்கு டக்குன்னு எடுத்துருவீங்க ஆன்சரை. சூப்பர். நேமி அப்படின்னா சக்கரம், கரெக்ட் தாங்க. கோடு அப்படின்னா வந்து மலை, கரெக்ட் தான். விரிச்சி, விரிச்சி அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா நற்சொல். ஓகேங்களா? அப்ப இது தவறா இருக்கிறது இங்க சி தான். விரிச்சின்னா என்ன வரணும்? நற்சொல் அப்படின்னு வரணும். ஓகேங்களா? அப்ப இங்க சி தான் தவறா இருக்கு. அப்ப இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? சி தான் இதுக்கான ஆன்சர். ஏன்னா விரிச்சி அப்படின்னா வந்து நற்சொல் அப்படின்னு வரணும். ஸோ கொடுஞ்செலவு அப்படின்னா தான் விரைவாக செல்லுதல். கொடுஞ்செலவு அப்படின்னா விரைவாக செல்லுதல். பாருங்க, இது ரொம்ப முக்கியம். நம்ம கொடும் செலவு அப்படின்னா எதை செலவு பண்றது அப்படின்னு நினைச்சுப்போம். கொடும் செலவு அப்படின்னா என்னதுங்க? விரைவாக செல்லுதல். சுவல் அப்படின்னா தோல், இது கரெக்டு தான். அப்ப சீதா அங்க தவறா இருக்கு. அடுத்து வலம்புரி சங்கை பொறித்த கைகளை உடையவன் யார்? வலம்புரி சங்கு பொறித்த கைகளை உடையவன் யார்? சூப்பர், யாருங்க? திருமால். ஓகேங்களா? பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ திருமால் தான் வந்து வலம்புரி சங்கை தன்னோட கைகளில் பொறித்தவரா இருப்பாரு. அப்ப பி தான் இதுக்கான ஆன்சர், திருமால். அடுத்து ஏழாவது கேள்வி பாருங்க, பொருந்தா இணை எது? ஸோ இந்த இலக்கண குறிப்புல எது தவறா இருக்கு அப்படின்னு நீங்க கெஸ் பண்ணணும். ஸோ கண்டிப்பா இந்த மாதிரி இதுல இருந்து ஒரு கேள்வி வரதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டை பொறுத்தவரையிலும் இந்த மாதிரி இதுல இருந்து ஒரு கொஸ்டின் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ எது பொருந்தாம இருக்கு? மூதூர் அப்படின்னா பண்பு தொகை, கரெக்டு தான். உருதுயர் அப்படின்னா வினையால் அணியும் பெயர், தவறுங்க. அப்ப பி தாங்க இங்க தவறா இருக்கு. அப்ப பி தான் வந்து இதுக்கான ஆன்சர். வினையால் அணியும் பெயர்னு வரக்கூடாது, என்னன்னு வரணும்? உருதுயர் அப்படின்னா வினைத்தொகை அப்படின்னு வரணும். வினைத்தொகை, உருதுயர் அப்படின்னா வினைத்தொகைன்னு வரணும். ஸோ அதனால வினையால் அணியும் பெயர் வரக்கூடாது. சில காய் இயர்னு வருது, இயர்னு முடியுது அப்படின்னா வினையாலயம் பெயரா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துடக்கூடாதுங்க. இது வந்து உருதுயர் அப்படின்றது வந்து வினைத்தொகை. கைதொழுது அப்படின்னா மூன்றாம் வேற்றுமை தொகை, கரெக்ட் தான். தடக்கை அப்படின்னா உரிச்சல் தொடர், இதுவும் கரெக்ட் தான். அப்போ விரைத்த உருதுயர்னா வினைத்தொகைன்னு வந்திருக்கணும். பி தான் அங்க தவறா இருக்கு. இதுக்கான ஆன்சர் பி.
அடுத்து பாருங்க எட்டாவது கேள்வி. பொறித்த பொறி கூட்டல் இத்து கூட்டல் இத்து கூட்டல் அ எனும் பகுபத உறுப்பினக்கத்தில் தவறானது எது? ஸோ இந்த பகுபத உறுப்பினக்கத்துல கீழே பிரிச்சு எழுதப்பட்டிருக்கு. இதுல எது தவறா இருக்கு அப்படின்றத நீங்க கெஸ் பண்ணுங்க. பொறி அப்படின்னா பகுதி, இத்து அப்படின்னா சந்தி, இத்து அப்படின்னா நிகழ்கால இடைநிலை, ஆ அப்படின்னா பெயரச்ச விகுதி. சூப்பர். எதுங்க தவறா இருக்கு? இதுல சி தாங்க தவறா இருக்கு. ஏன்னா இத்து அப்படின்றது எதுங்க? இறந்த கால இடைநிலை. இத்து அப்படின்றது இறந்த கால இடைநிலையில வரணும். இத்து இட்டு இரு இன்னு ஆகியவை இறந்த கால இடைநிலை. ஓகேங்களா? கிரு கின்று ஆண் என்று அப்படின்றது தான் நிகழ்கால இடைநிலை வரக்கூடியதா இருக்கும். ஸோ அப்ப இதுல வந்து பாத்தீங்கன்னா இத்துன்றது இறந்த கால இடைநிலையா வந்து வரணும். அப்ப இங்க சி தான் வந்து தவறா இருக்கு. இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? சி தான். ஆன்றது பெயரெச்ச விகுதி, அது கரெக்ட் தான். அடுத்து ஒன்பதாவது கேள்வி, கூற்றை கவனி முல்லை. ஓகேங்களா? ஸோ முல்லைப்பாட்டு சார்ந்த அந்த கூற்றுகள் தான் அங்க கொடுக்கப்பட்டிருக்கு. அதுலயும் இந்த முல்லை நிலம், ஸோ முல்லை நிலம் ஓகேங்களா, காடும் காடு சார்ந்த இடமும் சொல்லினீங்களா? முல்லை அந்த ஐம்பெரு நிலங்கள்ல அதுல அது சார்ந்த கூற்றுகள் தான் கொடுக்கப்பட்டிருக்கு. முல்லையோட பெரும்பொழுது கார்காலம், அதாவது ஆவணி புரட்டாசி, கரெக்டு தான். சிறுபொழுது யாமம், தவறுங்க. ஏன்னா முல்லையோட சிறுபொழுதுன்னா வரணும் மாலை. ஓகேங்களா? மாலைன்னு வரணும். யாமம் அப்படின்றது வந்து தவறு. குறிஞ்சிக்கு தான் யாமம் வரும். நீர்நிலை, ஸோ முல்லையோட நீர்நிலை குறிஞ்சுனை காட்டாறு, குறிஞ்சுனை காட்டாறு. ஆமாங்க, இதுல இதுவும் கரெக்ட் தான். குறிஞ்சுனை காட்டாறு முல்லையோட நீர்நிலை தான். அப்போ ஒன்னாவது கூற்றும் மூணாவது கூற்றும் இங்க சரியா இருக்கிறதுனால சி தான் இங்க சரியான ஆன்சர். ரெண்டாவது கூற்று வந்து தவறு. ஏன்னா முல்லையோட சிறுபொழுது என்ன வரணும்? மாலை அப்படின்னு வரணும். அடுத்து 10வது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. முல்லை நிலத்திற்குரிய பூக்களில் பொருந்தாதது எது? பாருங்க, முல்லை நிலத்திற்குரிய பூக்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல பொருந்தாதது எதுன்னு நீங்க கெஸ் பண்ண போறீங்க. ஓகேங்களா? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தலாம் பாருங்க. இதுக்கான ஆன்சர் என்னன்னு பாத்தீங்கன்னா டி தாங்க இதுக்கான ஆன்சர், குருந்தம். ஏங்க? ஏன்னா குருந்தம் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா முல்லை நிலத்திற்குரிய மரம். ஓகேங்களா? முல்லை, பிடவம், தோன்றி, இது மூணு தான் வந்து பாத்தீங்கன்னா முல்லை நிலத்திற்குரிய பூ வகைகள். ஸோ குந்தம், அதாவது கொன்றை, காயா, குந்தம், இது குருந்தம், இது மூணுமே வந்து பாத்தீங்கன்னா முல்லை நிலத்திற்குரிய மர வகையை சார்ந்தது, பூவுல வராது. அதனால டி தான் அங்க வந்து தவறா இருக்கு. ஓகேங்களா? ஓகே, அதை 10 கேள்வி உங்களுக்கு நான் வேகமா ரிவிஷன் பண்ணிடுறேன் பாருங்க. இலைகளின் மீது நீர்நிலைகளின் மீதும் உராய்ந்து பிராணரசத்தோட பொருள் வந்து பார்த்தீங்கன்னா உயிர்வழி. இதுல எல்லாமே சரிதான். நீடுதல் நீக்க பாடி வந்து நல்லா சிந்துக்கு தந்தை எட்டயபுரம் அந்த எல்லாமே பாரதியார், கரெக்ட் தான். இதுல தவறா இருக்கிறது புதிய ஆத்திச்சூடின்னு வந்திருக்கணும், மீதி எல்லாமே வந்து கரெக்டா தான் இருக்கு. அடுத்து வசன கவிதைகளை தமிழ் அறிமுகம் செய்தவர் பாரதியார். இதுல பொருந்தாது எதுங்க? விரிச்சி அப்படின்றது வந்து பொருந்தாது. ஏன்னா விரிச்சி அப்படின்னா நற்சொல்னு வந்திருக்கணும். கொடுஞ்செலவு அப்படின்னா தான் வந்து விரைவாக செல்லுதல். வலம்புரி சங்கை பொறித்த கைகளை உடையவன் வந்து திருமால். இதுல பொருந்தாது எதுங்க? உறுதியர் அப்படின்றதா வந்து பொருந்தாது. ஏன்னா உறுதியர் வந்து வினைத்தொகைன்னு வந்திருக்கணும். அடுத்து பொறித்த, இதுல இத்து அப்படின்றது இறந்த கால இடைநிலையா வந்து வந்திருக்கணும்.
கூற்றை கவனி. இதுல வந்து எதுங்க? பெரும்பொழுது கார்காலம், ஆவணி புரட்டாசி கரெக்ட் தான். ஆனா சிறுபொழுது வந்து பாத்தீங்கன்னா மாலை அப்படின்னு வந்திருக்கணும். அப்ப ரெண்டாவது கூற்று தவறா இருக்கிறதுனால 1 3 மட்டும் தான் சரி. முல்லை நிலத்திற்குரிய பூக்கள்ல பொருந்தாதது குருந்தம் தான். ஏன்னா அது வந்து மர வகையை சார்ந்தது. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோக்கான 11வது கேள்வி உங்களுக்கு கொடுக்குற பாருங்க. ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. முல்லை நிலத்திற்குரிய உரிப்பொருள் எது? ஸோ எல்லா ஐம்பெரும் நிலத்துக்கும் வந்து ஒரு ஒரு நிலத்துக்கும் ஒரு உரிப்பொருள் இருக்கும். இங்க முல்லை நிலத்திற்குரிய உரிப்பொருள் எது அப்படின்றத உங்களுக்கான கேள்வி. ஸோ 4 ஆப்ஷன்ஸ் இருக்கு பாருங்க. புணர்தலும் புணர்தல் நிமித்தமும், இருத்தலும் இருத்தல் நிமித்தமும், ஊடலும் ஊடல் நிமித்தமும், பிரிதலும் பிரிதல் நிமித்தமும். ஓகேங்களா? ஸோ இது 4 ஆன்சர்ல எது ஆன்சர் வரும் அப்படின்றத கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. ஸோ இதெல்லாம் இது நெக்ஸ்ட் வீடியோ வெயிட் பண்ணுங்க. இதுக்கான ஆன்சர் நாங்கள் வந்து சொல்லிடுறோம். ஓகேங்களா? ஸோ நம்ம ஆகஸ்ட்ல இருந்து 20 கொஸ்டின்ஸ் தான் ஸ்டார்ட் பண்ண போறதா சொல்லியிருக்கோம். கண்டிப்பா 20 கேள்விகளை வந்து நம்ம என்ன பண்ண போறோம், ஆகஸ்ட்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். ஓகேங்களா? ஸோ thank you guys. இந்த சேனல் புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே லைக் பண்ணுங்க அண்ட் ஷேர் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனடியாக வந்துட்டு இருக்கும். Thank you guys. அடுத்த வீடியோ நான் உங்களுக்கு சந்திக்கிறேன். ஸோ இந்த வீடியோ முதல்ல பார்க்குறவங்க நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா 9 கொஸ்டின்ஸ் நம்ம போட்டிருக்கோம். ஸோ அந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே தனி பிளேலிஸ்ட் போட்டிருக்கோம், டிஆர்பி தமிழ் டெஸ்ட்னு சொல்லிட்டு. ஸோ நீங்க என்ன பண்ணலாம், அதுக்கான ஐக்கான் இங்கே வரும் பாருங்க, அதை கிளிக் பண்ணி கூட நீங்க அந்த பிளேலிஸ்ட்ல இருக்கக்கூடிய எல்லா வீடியோவும் பார்க்கலாம். சைக்காலஜி நம்ம 10 வீடியோஸ் போட்டுருக்கோம். அந்த வீடியோஸ் நீங்க பார்க்கணும் அப்படின்னா அதே போல அதுக்கும் தனி பிளேலிஸ்ட் இருக்கு, நீங்க அதுலயும் போய் என்ன பண்ணிக்கலாம், நீங்க இது பண்ணிக்கலாம். நம்மளோட டெலிகிராம் குரூப் இருக்குங்க. டெலிகிராம் குரூப்ல ஜாயின் பண்ணணும் அப்படின்னா நீங்க வந்து டிஸ்கிரிப்ஷன்ல போனீங்கன்னா டிஆர்பி பிஓன்னு இருக்கும், இல்லைன்னா டிஆர்பி எக்ஸாம்னு இருக்கும். நீங்க அந்த டெலிகிராம் குரூப்ல போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ டிஆர்பி எக்ஸாமுக்கு எல்லாமே நம்ம அதில் தான் வந்து இது பண்ணுவோம். ஓகேங்களா? So thank you guys.